அன்பான மக்களே, நம்மளோட எக்ஸிக்யூட் ப்ரொடியூசர்கிட்டேருந்து ஒரு செம்ம போஸ்ட் வந்திருக்குங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஊருக்குள்ளே 4 பேர் நல்லவங்களாம் அப்படின்னு ஒரு போஸ்ட்டு, 4 பேர் நின்று ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட அய்யனார் துணையில் நடிக்கிறாங்கல்ல அவங்க தான். எக்ஸிக்யூட் ப்ரொடியூசர் அங்கேயும் இருக்கார் இல்லையா, அதனால வந்து அங்கேருந்து போஸ்ட் போட்டிருக்காரு. நிலாவா நடிக்கிறாங்க இல்லையா ஹீரோயினி, அவங்களுக்கு வந்து பிறந்த நாள், அதனால அவங்களுக்கு கேக் கட் பண்ணுற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டு சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நம்ம ரெட் கலர் கார் இருக்குது, மகாநதி சூட்டும் போயிட்டுருக்கு, அய்யனார் துணையும் போயிட்டுருக்கு. அவர் வந்து ரெண்டு இடத்துக்குமே போகிறாரு. அவர் ரெண்டு இடத்துலையுமே வேலை பார்க்குறதுனால ரெண்டு இடத்துலேருந்தே நமக்கு வந்து போஸ்ட் அப்பப்போ கொடுத்துட்ருக்காரு. இன்றைக்கி செம்ம சூட் இருக்குது அப்படிங்கிறதுல அய்யனார் துணையும் shooting போயிட்டுருக்கு, மகாநதியும் shooting போயிட்டுருக்கு. இதில் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த அய்யனார் துணையில் வந்துட்டு அதாவது எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே எடுக்காமல், சர்டிஃபிகேட்டு எதுவுமே எடுக்காமல் நிலா வீட்டை விட்டு வந்துட்டாங்க. இப்போ எங்கேயுமே தங்க முடியல, ஒரு ஆதார் கார்டு கூட இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாநதியில் கன்சீவாக இருக்காங்க காவேரி. அதை விஜய்கிட்ட எப்போ சொல்லுவாங்க அப்படிங்கிற ரெண்டு ட்ராக்குமே வந்து கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு போயிட்டுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்கிட்ட நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற விஷயம். ரெட் கலர் காரோட நமக்கு வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. பார்க்கலாம் என்ன மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மக்களே?